எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சிறுதானிய தோசை இட்லி மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எல்லாமே சம அளவாக எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு டம்ளரில் அந்த அரை டம்ளரோ இல்லைன்னா ஒரு டம்ளருக்கு அளவுக்கு வரகு, குதிரைவாலி, அப்புறமா ப்ரௌன் ரைஸ் கொஞ்சமாக, அதுக்கப்புறமா வந்து கருப்பு உளுந்து இவ்வளவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாமை சேர்த்துக்கலாம், அப்புறம் கருப்பரிசி சேர்த்துக்கலாம், எந்த வேணுமா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லா மாவு வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நல்லா வந்து நீங்கள் ஒரு 4லேருந்து 5 வாட்டி நல்லா தண்ணியில் கழுவி கழுவி வந்து இந்த தண்ணியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் எத்தனை தடவை நல்லா கழுவி கழுவி எடுக்கிறீங்களோ மாவு கொஞ்சம் கலராக நிறமாக கொஞ்சம் கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சிடணும். கருப்பு உளுந்துங்கிறதுனால நீங்கள் திருப்பி கழுவி அலசும்போது தொலி வந்து வெளியே போயிடும். அதனால நீங்கள் வந்து நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றியே நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சீரகம், ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா பூண்டு பல், இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து தனியாக மிக்ஸி ஜாரில் வந்து பேஸ்ட்டாக இருந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கிறப்போ இதை சேர்த்து போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது வந்து ஒழுங்காக அரைப்படாது. அதனால் மிக்ஸி ஜாரில் தனியாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை கிரைண்டரில் போட்டு நீங்கள் ஆட்டிக்கலாம். இந்த மாவை பயன்படுத்தி நீங்கள் வந்து இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் காரம் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன், அதனால் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியுமே கொஞ்சம் டேஸ்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை நான் அந்த காரமெல்லாம் சேர்க்காம நீங்கள் ப்ளைனாக வேணும்னா கூட நீங்கள் வந்து இந்த இப்போ நான் மசாலா பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அது இல்லாமல் வெறுமனா கூட நீங்கள் அரைச்சிட்டு நீங்கள் வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு. இப்போ மாவு நல்லா ஓரளவு நல்லா வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக அரைச்சிருச்சு. அரைச்சதுக்கப்புறமா நீங்கள் தனியாக வலிச்சு எடுத்துக்கோங்க. வலிச்சு எடுத்துகிட்டு நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நீங்கள் நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சா மட்டும்தாங்க சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு புளிக்க வச்சுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் வந்து இட்லி எடுத்து ஊற்றுனா நல்லாவே சாஃப்டாக கிடைக்கும். எப்போவுமே வெள்ளை அரிசியை பயன்படுத்தி நம்ம இட்லி தோசை அப்படின்னு செஞ்சுக்கிட்டே வர்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தி செய்யும்போது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இதை தவிர நீங்கள் வந்து ராகியில் செய்யலாம், கம்பு பயன்படுத்தி செய்யலாம், அப்புறம் தனியாக சாமை, தனியாக வரகு, இதெல்லாம் மட்டும் கூட பயன்படுத்தி நீங்கள் வந்து கருப்பு உளுந்து சேர்த்தோ வெள்ளை உளுந்து சேர்த்து கூட நீங்கள் வந்து அரைச்சி பாருங்கள், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இட்லி ஊற்றிட்டு அதே மாதிரி நான் தோசையும் ஊற்றிக்கிறேன். தோசையும் பாருங்கள், உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா சுற்றி இழுக்கிறதுக்கு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா மையாக அரைச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வந்து இழுத்து ஊற்றுறதுக்கு வரும். அப்புறமா நீங்கள் வந்து கடைசியாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தோசைக்கு வந்து நெய்யை விட நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்திங்கன்னா கலரையும் பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. சத்துக்கும் சத்தும் ஆச்சு, டேஸ்ட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.